தேவனாய கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். நான் யோனா புஸ்தகத்தை பத்தி தியானம் பண்ண போகிறோம். யோனா பத்தி நிறைய பிரசங்கங்கள். என்ன பிரசங்கத்துக்கு பஞ்சமே இல்லப்பா இந்தியாவில். எந்த சபை பார்த்தாலும் பிரசங்கம் தான், எங்க பார்த்தாலும் பிரசங்கியா தான். ஆனா சத்தியத்தை நீ உணராத வரைக்கும் விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. என்ன சத்தியம்? லோகோஸ் என்கிற அந்த வார்த்தையை பச்சை மாம்சத்தை எடுத்து பரிசுத்த ஆவியானவர் நல்ல அதை நல்ல சுட்டு கையில கொடுக்கும்போது ருசியா இருக்கும். அது உடம்புல சேரும், அது உங்க விடுதலை கொடுக்கும். இப்படிப்பட்ட கிருபையை நீங்க பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் பிரசங்கம் கேட்பீங்க தவிர விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. வந்த மாதிரி வந்து போன மாதிரி போயிடுவீங்க. ஆனால் சத்தியத்தை கவனிக்கும் போது விடுதலை இன்னைக்கு கிடைச்சிடும், இப்ப கிடைச்சிடும். யோனாவின் புஸ்தகம், யோனாவோ வென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான். கடல் கொதிக்குது. எப்படி கொதிக்குது? கப்பல் உடையத்தக்கதா கொதிக்குது. எல்லாம் அலறி கொண்டு இருக்காங்க, பயந்து கொண்டு இருக்காங்க. இப்போ கடல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்படி அலை தூக்கி கீழே கவுத்தணும். புயல் வந்துச்சுன்னா மனுஷ கதை நடக்கவே நடக்காது. அப்படிப்பட்ட நிலைமையில இந்த யோனா கப்பல் அடித்தட்டுல போய் தூங்குற. எப்படி அயர்ந்த நித்திரை தூங்குறான். நியாயமா அது? நியாயமா அது? இதை கேட்க தேவஜனமே, நீ தூங்கி கொண்டிருக்காயா? ஆவிக்கேற்ற முறையில தூங்கி கொண்டிருக்காயா? எது நடந்தா எனக்கு என்ன என்று தூங்கி கொண்டிருக்காயா? சில சமயங்கள்ல குடிகார ஜனங்களை கர்த்தர்கள் வழிநடத்தும் போது கேட்பேன், ஏன் குடிக்கிறீங்கன்னா? கவலை தீரத்தான். ரொம்ப கவலையா இருக்கு. குடிச்சா கவலை தீர்ந்துருமா? கொஞ்சம் மறந்து இருப்போம் இல்ல, மறுபடியும் கவலை அதிகமாகும் இல்ல. இயேசுதான் உன்னை விடுவிக்க வல்லவர். இவ்வளோ கடல் கொதிக்குது, இவ்வளோ பயங்கரம் நடக்கு, இவன் அழகா போய் அயர்ந்த நித்தில தூங்கிட்டான். தேவஜனமே கவனிங்கள், ஆவிக்குரியவள் தான். நாம் ஏன் ஆவிக்குரிய தூக்கத்தில் இருக்கோம் தெரியுமா? சத்தியம் புரியாம தான் தூங்கிட்டு இருக்கோம்.
வேத வசனத்துல பாவிகள் குறித்து நிறைய காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது பாவிகள் யார் தெரியுமா? தேவன் அறிஞ்சவங்க பாவிகள். யாக்கோபு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 17ஆம் வசனம். ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாம போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். நன்மை செய்யவன் தெரியும், ஆனா செய்யல, அதான் ஒண்ணு பாவம். தீமை செய்தால் பாவம் உண்மைதான், நன்மை செய்யாட்டியும் பாவம் தான். யோனா என்ன நன்மை செய்யறது தெரியுமா? ஏ யோனா போ, நினிவேக்கு போய் பிரசங்கம் பண்ணு. அந்த ஜனங்களோட பாவம் சமூகத்தை வந்து எட்டிட்டு நீ போய் பிரசங்கம் பண்ணுன்னா தர்சித்து ஓடி போறான். ஐயோ நினிவே பயங்கரமா பட்டணமாச்சே, இதுதான் அவன் செஞ்ச பாவம். கடல் கொதிக்க ஆரம்பிச்சு. தேவஜனமே கவனமா கவனிங்கள். இந்திய தேசத்துல பாவம் பெருகுது, அக்கிரமம் பெருகுது, அநியாயம் பெருகுது, வஞ்சகம் பெருகுது. நீ தூங்கி கொண்டிருக்கிறாய். என் சபை, என் ஆத்துமா, என் ஊழியம் என்று தூங்கி கொண்டிருக்கிறாய். கடைசியில கப்பல் உடைஞ்சுன்னா கதை என்னாகும்? நீ தூங்கி கொண்டிருக்கிறாய். நாம் நன்மையை பெற்றுக்கொண்டோம், நாம் நன்மை செய்யவில்லை. இன்னைக்கு நான் ஊழியக்காரன் இருக்கிறேன். Praise the Lord. 45 வருஷமா தேவனை சேவிக்கிறேன். என் தேவ ஊழியத்துல பணத்துக்காக சம்பளத்துக்காக நான் ஊழியம் செய்யல. என் ஜீவனை தேவன் காப்பாற்றினாரே. கம்யூனிஸ்டா இருந்தா சுட்டு காலி பண்ணிடுவாங்க, அவள்தான். சாகுறதுக்கு பயப்படவே பயப்பட மாட்டோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம் என்று இருந்த என்னை கண்ணு திறந்தார் கர்த்தர். வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விடமாட்டான். என்ன சாப்பாடுதான், சாப்பாடு சாப்பாடா, ஜீவன் ஒண்ணு இருக்க. அங்க கர்த்தர் கண்ணு திறந்துட்டார். கம்யூனிசம் முழுவதுமே சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. உயிர் போச்சுன்னா என்னையா கூப்பாடு தானே, வேற என்ன இருக்கு? செத்த பணம் பிரியாணி தின்னுமா? செத்த பணம் சாப்பாடு சாப்பிடுமா? ஆகவே கம்யூனிசம் உலகத்தின் பிழைப்பை குறித்து சொல்லுகிறது, சாப்பாடு குறித்து சொல்லுகிறது. தேவனோ ஜீவனை குறித்து சொல்லுகிறார், நித்திய ஜீவனை குறித்து சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பணிவிடையை செய்வதற்காக தேவன் எனக்கு கொடுத்த கிருபை எத்தனை பெரியது. எத்தனை பேர் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் இன்னும். நன்மை செய்வது பெற்றுக்கொள்வது பாக்கியம்தான். பெற்றுக்கொண்ட நன்மைக்கு நீ நன்மை செய்ய வேண்டும் என்பதும் பாக்கியம்தான்.
இயேசுவை அறிவிக்கிறாயா? யார் சொன்னா கேட்க மாட்டான். நீ கேட்பையா? நீ கேட்க மாட்டிய. நீயே கேட்கும்படியாக தேவன் மாற்றிருக்கும் போது சொந்த பந்தங்களை மாற்ற மாட்டாரோ? சுற்றி ஜனங்கள் தேவன் மாற்ற மாட்டாரோ? எத்தனை ஊழியக்காரர்கள் இந்தியாவில் வந்து ஊழியம் பண்ணாங்க. நாம என்ன செய்யறோம்? அட்டுழியம் பண்றோம், அவ்வளவுதான். என் சட்டி நிறைஞ்சா போதும், என் பெட்டி நிறைஞ்சா போதும், சுயம் துரோகம். அது நாம் பெற்ற நன்மைக்கு கடனாளிகள், சீவனை மற்றவர்கள் கொடுக்க கடனாளிகள் என்ற உணர்வு ஏற்படும் போது நமக்கு தூக்கம் வராது, ஏக்கம் தான் வரும். தேவ ஊழியத்தை குறித்து ஏக்கம் வரும். இந்த யோனா அடித்தட்டில் போய் அயர்ந்த நித்திரா இருக்கான். வெளில என்னன்னா ஒரே கொதிக்குது கடல், கப்பல் உடைஞ்சிருமோ, முழுகிடுமோ. உன் குடும்பத்துல பல பிரச்சனை வருது. ஒண்ணு வந்தா பரவாயில்ல, ரெண்டு வந்தா பரவாயில்ல, எல்லாம் நிறைய வரும்போது கொதிக்குது, மனசு கொதிக்குது. பிள்ளைகள் சரியில்லையே, சொந்த பந்தங்கள் சரியில்லையே, வாழ்க்கை நிம்மதியே இல்லையே. தேவனை அறிந்திருக்கிறாய், நீ வேதத்தை சுமக்கிறாய், தேவனுக்காய் வாழ்கிறாய் என்பது உண்மைதான். செய்ய வேண்டிய நன்மையை செய்யாமல் தீமையை செய்தால் உன் நன்மை கிடைக்குமோ என்பதை யோசனை பண்ணி பாருங்க. இன்றைக்கு யோசனை பண்ணி பாருங்க. உன் குடும்பத்துல பயங்கரமான இப்போ என்ன பாயிண்ட்னா, ஏய் என்னையா ஏன்யா பண்ண, ஐயோ நான் தேவ சமூகத்தை விட்டு விலகிட்டேன் அப்படின்ட்டான். யோனா முதல் அதிகாரம் 3ஆம் வசனம். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி அவளோடு தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். தேவ சமூகத்தில் விலகின உடனே அசுத்தாவி வந்துடும், அசுத்தாவி வந்துடும். தேவ சமூகத்தை விட்டு விலகாதே. காயினை போல தேவ சமூகத்தை விலகினா அலைந்து திரிய வேண்டியதுதான். ஆராதிக்கும் போது தேவ சமூகம் நிரப்புகிறது. ஆராதனை செய்த பிறகு நீ எங்க போகிறையோ சமூகம் முன்னா போகும். மோசே சொன்ன விதமாய், தேவனே உன் சமூகம் முன்னாடி போகட்டு நான் போக மாட்டேன். நீ வேலை செய்யும் போது தேவ சமூகம் இருந்தால் நீ பாதுகாக்கப்படுவாய். நீ ரோட்ல பிரயாணம் பண்ணும்போது தேவ சமூகம் இருந்தால் உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இல்லை, பாதுகாப்பு கிடைக்காது, ஜீவனும் பழைக்காதப்பா. ஆகவே இவன் தேவ சமூகத்தை விலகின பாவத்தை செய்தான். அவன் ஒத்துக்கொண்டான். Praise the Lord. 10ஆம் வசனம், அவன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடி போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்ததனால் அவங்க எல்லாம் பயந்துட்டாங்களா? பயந்துட்டான். ஐயோ, தேவ சமூகத்தில் விலகிட்டியா, எவ்வளவு பெரிய ஆபத்தை நீ செஞ்சு, பாவத்தை நீ செஞ்சிட்ட.
ஓ, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். சகோதரனே சகோதரி, நான் பல பாடுகளை நல்லா கவனிங்க. நான் படிப்பதற்காக அல்ல, எழுப்புற ஊழியத்துக்காக. எனக்கு நான் படிச்ச படிப்புக்கு அழகா வாழ்ந்து அழகா சம்பளம் வாங்கி அழகா ரிட்டையர்ட் ஆகி அழகா உட்கார்ந்துருக்கலாம். ஆனா இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சதே கிடையாது. என்றைக்கு இயேசு அறிந்தனோ அன்னையிலிருந்து தேவன் தான் சேவிக்கிறேன், தேவன் தான் சேவிக்கிறேன். ஒரு நாள் பாளையங்கோட்டில் பஸ் ஸ்டாண்ட் நிற்க, ஒரு அம்மா பக்கத்தில் நிற்க நின்றுட்டு, ஐயா நீங்க அந்த பேங்க் மேனேஜர்ல? நான் அமைதியா இருந்துட்டேன். இப்போ எந்த பேங்க்ல நீங்க மேனேஜர் இருக்குன்னு கேட்குது. நான் என்ன சொல்றேன்னு தெரியல. நான் சொன்னேன், நான் பேங்க் ஆஃப் ஹெவன்ல வேலை செய்யறேம்மா அப்படின்னா. அது எங்க இருக்கு அப்படி கேட்கறாங்க அந்த அம்மா. லோன் எடுக்க பிளான் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. உங்க இந்தியன் பேங்க் தெரியும், ஸ்டேட் பேங்க் தெரியும், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தெரியும், பேங்க் ஆஃப் ஹெவன் தெரியாதா? தெரியலையே. நான் ஊழியம் செய்யறேம்மா. ஓ அப்படியா ஐயா, எப்படி சாப்பிடுறீங்க கேக்குது அம்மா. கையில் எடுத்து வாயில தான் சாப்பிட்றேன், வேற வழி கிடையாது. உலகத்தை சேவிக்கிற மக்கள், நான் central government servant, state government servant, நான் மிலிட்டரி மேன் என்று சொல்லுகிறார்கள். வெளிநாட்டுல வேலை செய்யறேன் தெரியுமா உங்களுக்கு? ஓ அப்படியோ. கர்த்தரை சேவிச்சா கிண்டலா இருக்கோ, வேடிக்கையா இருக்கும். கர்த்தரை சேவிப்பது ஜீவனை மீட்டெடுக்கிற ஜீவனுக்கு எதுவான வழி. இந்த பாக்கியத்தை இன்ஜினியர் பண்ண முடியாது, டாக்டர் பண்ண முடியாது, யாரும் பண்ண முடியாது, தேவ ஊழியக்காரன் தான் பண்ண முடியும். ராஜரீகமான அழைப்பு, அந்த அழைப்பு என்பதை நான் அறிவேன். அப்படிப்பட்ட அழைப்பை பெற்ற அநேகர் இன்னைக்கு அயர்ந்த நித்திரை தூங்கி. ஏன்னா பாடுகள், கஷ்டங்கள், அது ஜெயிக்கக்கூடிய வழி தேவன் வச்சிருக்க. நீ பாவம் செய்யும் போது கடல் கொதிக்கதான் செய்யும், கப்பல் உடையத்தான் செய்யும். பல தடவை சொல்லியிருக்கேன், இப்போ சொல்ல கவனிச்சிங்க. ஒரு அருமையான ஊழியக்காரர், ரொம்ப அருமையான ஊழியக்காரர், 1.5 மணி நேரம் மூச்சு விடாம பிரசங்கம் பண்ணுவார். பேயை ஓட்டுவார். பேயை ஓட்டுறது தப்பு கிடையாது, தேவன் நம்ப வச்சு பேயை ஓட்டணும். ஆமென். அதை விட்டுட்டு நான் பேய் ஓட்டுவேன், நாய் ஓட்டுவேன், நான் எல்லா பேயும் வீட்டை சுத்தி தாங்க முடியாம என்ன பண்ணார்? ஆண்டவரே வரத்தை என்னை விட்டு எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டார். இன்னும் மோசமாயிடுச்சு. ஒரே மகள் பிசாசு படிச்சு கொன்னுட்டு விசுவாசம் ரொம்ப காயப்பட்டுட்டு. இப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், இந்த மனுஷன் தேவனை சேவிக்க தெரியாம செஞ்சுட்டார். அவர் தான். தேவனை நம்புகிறாயா, தேவனை விடுவிப்பாங்க. எனக்கு பேய் மட்டும் போகணும்னு நினைக்கிறீங்க, ஊழியக்காரன் ஒரு வழி ஆக்கிடுவான். நாம் இந்த வேலை செய்வது கிடையாது.
நிறைய சமயங்கள் சொல்லியிருக்கேன். சில பேர் வந்து, ஐயா நீங்க பேய் ஓட்டிங்களாமே, எந்த பேய் சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு. எந்த பேய்? இது என் வேலை கிடையாதப்பா. நீ தேவன் நம்பினால் தேவனும் விடுவிப்பார், உன்னை வாழ வைப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார், உனக்கு கிருபை கிடைக்கும். தேவன் நம்பாத வரைக்கும் உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. நான் ஒன்றும் பண்ண முடியாது, போயிட்டு வாங்க, அவ்வளவுதான். இந்த யோனா அயர்ந்த நித்திரையில இருக்கான். ஏன்னா தேவ சமூகத்தை விலகிட்டான். தேவ சமூகத்தை விலகினா வெளிச்சம் போயிடும், அபிஷேகம் போயிடும், முறுமுறு வந்துடும், மூஞ்சி கருத்துரும். இப்படிப்பட்ட நிலைமையில இருக்க நிலைமையில என்ன செய்வாய்? ஒரே வழி, பாவத்தை அறிக்கை பண்ணு. கடல் கொந்தளிப்பு அடங்கிடும். பாவத்தை அறிக்கை பண்ணு. இந்த சத்தியம் என்னைக்குமே மறையக்கூடாது. ஏன்னா உன்னை விட்டு போன பேய் எப்ப வழி கிடைக்கும்னு பார்த்துருக்கான் தெரியுமா உங்களுக்கு? எப்போ பலவீனப்படுவ, எப்ப பக்தி வேஷம் போடுவ, வந்து பிடிச்சிருவான். கடைசி வரைக்கும் கவனமாயிரு, சத்துரு உனக்கு முன்னாடி இருக்கிறான். 23ஆம் சங்கீதத்தில் எழுதியிருக்க பிரகாரமாய் சத்துருக்கு முன்னாடி பந்தியை ஆயத்தப்படுத்தி கர்த்தரை போஷிக்க வேண்டும். உன் தலையை அபிஷேகம் நிரப்ப வேண்டும். அப்பதான் சத்துரு ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியாது. அநேக மக்கள் ஆவியில் ஆரம்பிச்ச மக்கள் மாம்சத்தை முடிக்கிறார்கள். நீ மாம்சத்துல போன பிறகு பேய் ஜெயிக்க முடியாதப்பா. இன்னைக்கு ஆவிக்கிற மக்கள் மத்தியில் அவிசுவாசம் பெருகிட்டு, அவபக்தி பெருகிட்டு, ஏன்னா என் ஜெபத்தை தேவன் கேட்க மாட்டேங்கிறாரே. அவர் சொல்வதை நீ கேட்டால் நீ சொல்வதை அவர் செய்வார். அவர் சொல்றதை கேட்கவே கேட்க இஷ்டத்துக்கு போகிறாய், இஷ்டத்துக்கு அலைகிறாய், இஷ்டத்துக்கு வாழ்கிறாய். எப்படி உன் பிரச்சனை தீரும்? அபபக்தி பெருகி போச்சு மக்கள் மத்தியில். பாவத்தை அறிக்கை பண்ணு. இந்த வேத வசனம் இன்னும் அருமையான வேத நீதிமொழிகள் 28:13 சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இந்த சத்தியத்தை அறியாத கிறிஸ்தவன் இருக்க முடியாது. சத்தியத்தை அறிஞ்ச பிறகும் பாவத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ற மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். யோனா பாவத்தை ஒத்துக்கிட்டான். என் நிமித்தமா தான் இவ்வளவு பெரிய இது வந்திருக்குன்னு சொல்லிட்டான். உன் குடும்பத்துல பிரச்சனைகள், உன் குடும்பத்துல வறுமைகள், உன் குடும்பத்துல போராட்டங்கள், யார் காரணம்? உன் குடும்பத்துல யாரோ ஒருத்தர் தான் காரணம். மனம் திரும்பாத வரைக்கும் நிம்மதி கிடைக்கவே கிடைக்கும். எல்லாரும் மனம் திரும்புங்க. மாறாத சத்தியம், மாறாத சத்தியம் என்றால் லூக்கா 15:7 படி எழுதியிருக்கிறது, ஒரு பாவி மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் மனம் திரும்புகிற அப்படின்னா திரும்பிட்டே இருக்கணும். நான் ஊழியக்காரன் ஆயிட்டேன், நான் விசுவாசம் ஆயிட்டேன், நான் மனம் திரும்புற அவசியம் இல்லைன்னு சொன்னா மாட்டிக்குவேன்.
தன் நீதியை நம்பி அநியாயம் செஞ்சா உன் நீதி நினைக்கப்படுதுன்னு தேவன் சொல்றது ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? நீ துன்மார்க்கனா இருந்தாலும் உன் பாவத்தை அறிக்கை பண்ணால் அவர் மன்னிப்பதற்கு நீதியும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். தேவஜனமே, கவனமாய் கவனித்து தேவன் நோக்கி பார்த்து தேவ கிருபையை நீ கேளுங்கள். இல்லையென்றால் தூக்கத்தை விட்டு எழுப்பவே எழுப்ப முடியாது. தூக்கத்துல நீ வந்து பழகிட்டீன்னா, வாசிக்கலாம் நீதிமொழியின் புஸ்தகம் 9ஆம் வசனம், சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுதும் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய். 11ஆம் வசனம், உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலவும் உன் வறுமை ஆயுத மனிதர்கள் போலவும் வரும். எவ்வளவு நாளைக்கு தூங்கிட்டு இருப்ப? எவ்வளவு காலங்களுக்கு வயிற்றுக்க வாழ்ந்து கொண்டிருப்பாய்? எபேசியர் 5வது அதிகாரம் 14ஆம் வசனம், ஆதலால் தூங்குகிற நீ விடுத்து பலத்தை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்துவனை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். தேவனுடைய நாமத்தினாலே தேவனோடு பேசும்போது, இருதயத்தில் உணர்த்தும் போது எழும்பி ஜெபிப்பாய். ஜெபிக்கிற மக்கள் மனுஷன் தோற்று போக மாட்டான். நல்லா கவனிங்க, தூங்கும் போது ஜெபிக்கலாம், ஜெபிக்கும் போது தூங்காதீங்க. சில நேரங்கள்ல வல்லமையா பிரசவம் பண்ணிட்டு இருக்கும்போது வெளில போகும்போது எல்லாம் கண்ணு திறந்துட்டே தூங்குதுப்பா. அது எப்படி தூங்க முடியும்னு தெரியலையா? கண்ணு மூடுனா தூங்குது, கண்ணு திறந்துட்டே தூங்குற அப்படி பேய் இருக்கும். அதெல்லாம் பேய்ப்பாது. தேவனாய் கர்த்தர் நம்ம கிருபை செய்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டீங்கன்னா தூக்கத்தை வந்து எழும்பிடுங்க. நீ தூங்கி கொண்டிருந்தால், கை முடக்கி தூங்கி கொண்டிருந்தால் சத்ரு வந்து உன் வறுமை சிறுமையில மாட்டி உன்னை ஒண்ணுமெல்லாம் பண்ணிடுவான். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்து விட்டது. எழும்பி பிரகாசி, தேவ மகிமை எழும்பி பிரகாசி. ஆனா இந்த யோனா தன் பாவத்தை அறிக்கை பண்ணி, எப்பா என் நிமித்தமா வந்தது, என் நிமித்தமா வந்து என்ன செய்யலாம், என்ன தூக்கி கடல்ல போட்டுங்கப்பா, வேற வழி கிடையாது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். தேவன் நம்பி உன் பாவத்தை அறிக்கை பண்ணால் ரட்சிப்பின் வழியை தேவன் வச்சு உன்னை காப்பாற்றுவார். பாவத்தை மறைத்தால் வாழ்வு அடையவே அடைய மாட்டாய். வாழ்கிற வரைக்கும் வருத்தம் ஒன்று நீங்கவே நீங்க. ஐயோ உழைச்சனே, கணவனுக்கா உழைச்சனே, மனைவிக்கா உழைச்சனே, பிள்ளைக்கா உழைச்சனே, ஒருவரும் நேசிக்கலையே, நான் என்ன பண்ண தெரியலையே. The rejection will bring an end for your life. பலவீனம், அவபக்தியும் வாழ்க்கையில பயங்கர சோர்வு உண்டு பண்ணிவிடும். யோனா என்னை தூக்கி கடல்ல போடுங்கப்பா, சரியாயிடும்.
பாவத்தின் பரிகாரம் யோனாவை தூக்கி போடுவதற்கு பதிலாக உனக்கா எனக்கா இயேசுக்கு சிலுவையில தன் சரீரத்தை ஒப்பு கொடுத்தார். நீங்கள் நரகத்துக்கு போக வேண்டியது பதிலாக நரகத்தின் வேதனை இயேசு சிலுவையில சுமந்தார். எவ்வளவு அருமையான சத்தியம் பாருங்க. நீ சுமக்க வேண்டிய பாவத்தை, நீ சுமக்க வேண்டிய சாபத்தை சிலுவையில இயேசு உனக்காய் சுமந்தாரே. அந்த சிலுவை நோக்கி பார்க்கும்போது கடல் அமைதியிலாயிடும். இறையாதே அமைதலாக இருந்து சொன்ன உடனே உன் குடும்பத்து பிரச்சனை முடிஞ்சிடும், வேதனைக்கு முடிவு வந்துடும். இப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தரும்போது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமா இருக்கு. ஏன் ஆழ்ந்த நித்திரை தூங்கி கொண்டிருக்கிறாய்? எழும்பி விடு, எழும்பி விடு, எழும்பி விடு. நல்லா கவனிங்க, தேசத்துல ஆட்சி செய்கிற மக்கள் வந்து உண்மையா இல்லை என்றால் உனக்கு ஆபத்து வந்துடும். நீ அமைதலோடு ஜெபம் பண்ணணுமா? தேசத்தை ஆளுகிற மக்களுக்கு ஜெபம் பண்ணுங்கள். தேசம் கொதித்து கொண்டிருக்கிற வஞ்சகம், ஏமாற்று வேலை பயங்கரம் நடக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில நீ ஆழ்ந்த ஆழ்ந்த நித்திரையில இருக்கிறாயோ, விழித்துக் கொள்ளுங்கள். உண்மையாக விழித்து ஜெபிக்கவில்லை என்றால் தேசம் உருப்படாது, தேசம் அழிஞ்சிடும். தேசமே அழிஞ்சிட்டா நீங்க என்ன எப்படி தப்பிப்பீங்க? தேவனை சேவியுங்கள், தேவனை நேசியுங்கள். இந்த காரியத்தை முழுமா உங்களுக்கு தெரியும். அவன் மனம் திரும்பி கர்த்தர் மீனை ஆயத்தப்படுத்தி மீன் 3 நாள்ல வயிற்றுல யோனாவை வச்சு கொஞ்சம் கரையில கக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி போயிட்டான். எங்க? நினிவேக்கு போய் பிரசங்கம் பண்ணா நினிவே பட்டம் மனம் திரும்பிச்சு. ரொம்ப ஆச்சரியமான காரியம் நடந்தது. உன் மூலமா ஏதாவது பட்டணம் மனம் திரும்புதா? நீ இருக்கிற கிராமம், நீ இருக்கிற பட்டணம் தேவன் அறியும் இந்த அங்கே இருக்கா? இல்ல அழிஞ்சிட்டா என்ன செய்வீங்க? எப்படிப்பட்ட நிலைமையில தூக்கத்தை விட்டு எழும்புனதுனால ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டானது. உன் வாழ்க்கையில தூக்கத்தை விட்டு எழும்புகிற ஒரு அற்புதத்தை என்ன செய்யும் போது உன் மூலமாய் தேசத்துக்கு ரட்சிப்பு வரும். நான் சின்ன பிள்ளை, சின்ன பையன், எனக்கு ஒண்ணும் தெரியும் சொல்லாதீங்க. தேவன் பேசுவார், தேவன் பயன்படுத்துவார். பல சமயங்கள்ல பல உதாரணம் சொல்லியிருக்கேன். இந்த உதாரணத்தை சில பேர் சொல்லும், திரும்ப திரும்ப சொல்லும் போது யாருக்கும் சொல்றேன்னு நினைக்கிறேன் நான். ஆந்திராவுல பைபிள் உமன் அப்படின்னு இருப்பாங்க. நம்ம நாட்டுல இருக்க மாதிரி தெரியுது, யாரு இருக்கான்னு தெரியல. இப்போ பைபிள் எடுத்துக்குவாங்க, பையன் மாட்டிக்குவாங்க, ஊர் ஊரா போவாங்க. யாரு? பெண்கள் ஊர் ஊரா போவாங்க. பைபிள் உமன் பேரு. கிராமத்துக்கு போவாங்க, யாராவது கிறிஸ்தவங்களா இருந்த வீட்டுல தங்குவாங்க, அவங்க இயேசு பிரசங்கம் பண்ணுவாங்க. பெண்கள், நீங்கெல்லாம் ஊழியம் பண்றீங்களா? அட்டுழியம் பண்றீங்களா? ஊழியம் பண்ணும் ஊழியம் பண்ணும் சொல்லுதான் மிச்சம், வேணும் பண்றது கிடையாது. இயேசு அறிவிப்பார்கள்.
அப்போ கிராமத்துக்கு போகும்போது அவன் ஊரெல்லாம் கூடி அழுது கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன குழந்தை நெருப்புல மாட்டி வெந்து செத்துட்டு கிடக்கு, எல்லாம் அழுது கிடக்காங்க. என்னையா என்னன்னு கேட்டு போனவொடனே, அம்மா நெருப்புல குழந்தை மாட்டிட்டு செத்துட்டு கிடக்கு, என்ன பண்ண தெரியல. அந்த மாதிரி சொன்னாங்க, நான் ஜெபம் பண்ணா இயேசு அந்த மகளை காப்பாற்றுவார், என் தேவன் ஜெபத்தை கேட்பான். ஆனா ஒண்ணு, இந்த மகனை ஊழியத்துக்கு அர்ப்பணிப்பீங்களா? பயங்கர இந்து குடும்பம், அவர் பேர் தாமோதரன், பயங்கரமான இந்து குடும்பம். யோசனை பண்ணி சொல்றாங்க, பையன் சாக போறான், சரி இயேசுக்கு அர்ப்பணிப்போமே சொல்லிட்டு அர்ப்பணிச்சுட்டான். அம்மா இந்த பையனா இயேசுக்கு அர்ப்பணிக்க ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ண வல்லமை இறங்கி பையன் பணிச்சுட்டான். பையன் சொல்றாங்க, ஏய் உன்னை கர்த்தர் மரணத்தை காப்பாத்தினாரு, நீ இயேசுக்கு ஊழியம் செய்யணுமா? ஆ செய்வோம். என்னப்பா செய்வோம். இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர் ஆயிட்டான். உடனே ஊழியம்னா காணிக்க வச்சு படைக்கிறதுனா, ஏ ஐயா நல்லா இருக்கு, ஆண்டவரே உமக்கு நான் காணி கொடுப்பேன், என் சம்பளத்தை பாதி கூட கொடுப்பேன், ஊழியத்துக்கு வரமாட்டான் ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டான். கோதாவரியில ஒரு அணை கட்டுறாங்க. அந்த அணை கட்டுவதற்கு லான்ச் அப்படின்னா படகு கிடையாது, பெரிய படகு, கப்பல், சின்ன கப்பல்னு பேரு லான்ச். இந்த இங்கிலீஷ் வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் எனக்கு தெரியாது, லான்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 70 பேர் வேலை செய்யணும், போய் அணை கட்டி திரும்பி வருவாங்க. கோதாவரி நதி வந்து நான் இப்போ எங்க இதுக்கு போனோம்ல, விசாகப்பட்டினம் முன்னாடி போனோம்ல, ஒருத்தர் வந்து 2 பேர் குளிக்க போயிருக்காங்க. நீ இவ்வளவு தூரம் போக முடியுமா? இதுக்கு மேல போவேன். யார் விசுவாசி? ஏய் உனக்கு வேற வேலை இல்லையா? நான் போன ஊழியத்திற்கு ஒரு விசுவாசி, இன்னும் போறேன் பாரு. போனாரு, அடிச்சுட்டு போயிடுச்சு. பிணமே கையில கிடைக்கல. திமிரு தானே விசுவாசிக்கிறதுக்கு இந்த வேலை. சில நேரம் சுழற்சி வந்ததுன்னா கோதாவரியில் அவ்வளோ பயங்கரமா வரும். போய் வேலை செஞ்சு திரும்பும்போது அந்த சுயல மாட்டிட்டு லான்ச், சின்ன கப்பல் சுத்துது, சுத்தி அப்படியே கவுத்துட்டுனா ஒருத்தனும் பழைக்க முடியாது. சுத்தின உடனே உள்ள கதி கலங்கிடும். தாமோதருக்கு ஞாபகம் வந்தது, நான் ஊழியம் பண்ணாதனால தான் இந்த பிரச்சனை வந்ததுன்னு தெரியுது. ஏன் நிமித்தமா தான் 70 பேர் சாக போறாங்க. ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும், நான் ஓடிட்டு வந்துடுறேன், என்ன மன்னியும். முழங்கால் போட்டு கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே ரட்சியும். திடீர்னு சுத்துற படகு நின்று, அது எப்படி? தான் ஜெபம் பண்ற வேலை.
பக்கத்துல ஒரு சின்ன கப்பல், மீன் பிடிக்கிற கப்பல் பாக்குறாங்க. பார்த்தா அந்த படகு சுத்துது. கப்பல் சின்ன கப்பல், லான்ச்னா சின்ன கப்பல் சுத்துது. உடனே அவன் பார்த்த உடனே நேரா வந்து வேகமா வந்து ஆங்கர்னு ஒண்ணு இருக்கும். என்னது அது? ஆங்கர். என்ன சொல்றது அது? Praise the Lord. ஆ? நங்கூரம். அந்த நங்கூரத்தை கொண்டு வந்து மாட்டி நிறுத்தின உடனே இங்க ஜபம் கேட்கப்பட்டது. இறங்கி வந்தவன் நேரா ஒழித்து வந்துட்டார். நேரா ஒழித்து வந்துட்டார். சகோதரனே சகோதரி, இன்னைக்கு நீ கீழ்ப்படியாம சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறாய். யார் சொன்னா நான் கேட்க மாட்டேன், யார் சொன்னா நான் கேட்க மாட்டேன். ஆனா உன் கண்ணு தெரியாத கிருமி வந்து ஆட்டி படைத்து உன்னை வேதனைப்படுத்துது, இருக்கவா சாகவா நிலைமை கொண்டு வருது. மனம் திரும்ப மட்டும் மனசு இல்லையா? யாருக்கும் அடங்க மாட்டேன் என்று நீ சொல்ற நிலைமையில கண்ணுக்கு தெரியாத கிருமி ஒண்ணு சாகடிச்சுமே என்ன செய்வீங்கப்பா? அந்த சகோதரன் மனம் திரும்பி ஊழியம் செய்ய வந்து ஒரு முகமதிய சகோதரி கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிறகு குடும்பமாகி அருமையா இன்ன வரைக்கும் ஊழியமா நல்லா தெரியும் எனக்கு அது குடும்பம். நீ என்ன செய்கிறாய்? தேவனுக்கு தப்பிக்கும்படியாக கப்பல் ஏறுகிறாய். தேவ சமூகத்தில் விலகும்படியா நீ துன்மார்க்கம் பண்ணுகிறாய். அது உன்னை வாழ வைக்கவே வாழ வைக்காது. தேவனை தேடு, அப்போ விலகிவிடும் உன்னை கேடு. வாலிபரே, வயதானவரே, குடும்பஸ்தர்களே, தேவனை தேடுங்கள், தேவனை தேடுங்கள். ஆவிக்கு நித்திரை படுத்து கொண்டிருந்தால் எந்த ஆபத்து வருமோ தெரியாது. எனவே விழித்துக் கொள்ளுங்கள். விழிப்பதற்குத்தான் எழுப்புதல். சோம்பேறியை எது வரைக்கும் படுத்துக் கொண்டிருப்பாய்? எழும்பு, பிரகாசி, ஒளி வந்து விட்டது. இருள் ஏன் தூங்கிக் கொண்டிருக்கிறாய்? ஏசாயா 61 அர்த்தம் என்ன தெரியுமா? இருள் இருந்த வரைக்கும் தூங்கி கொண்டிருந்தா வெளிச்சம் வந்த பிறகு ஏன் தூங்குற? எதுக்காக தூங்குற? எழும்பு. எழும்பவில்லை என்றால் எலும்பு கூட தேறாது. தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதற்காக சோதனை.